வடலூர் பெருவெளியை காப்போம். தமிழ்நாடு அளவில் ஒருங்கிணைந்த சன்மார்க்க சங்கத்தவர்களின் ஒன்று கூடல். அனைவரும் வாரீர். நாள் 16/3/2024 காலை 9 மணி முதல் மதியம் 1 மணி வரை. இடம் ஆசான் திருமண மண்டபம், புதிய பேருந்து நிலையம் எதிரில், விழுப்புரம். தொடர்புக்கு கா. தமிழ்வேங்கை, எண் 9486176734. காலை மற்றும் நண்பகல் உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த ஒன்று கூடல் மாநிலம் தழுவிய ஒன்று கூடல். எனவே அனைத்து மாவட்டங்களில் இருந்தும் சன்மார்க்கர்கள் வருகை தர வேண்டுகிறோம். பெருவெளி காக்க அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து பேச இருக்கிறோம். காலை 9 மணிக்கு அகவல் பாராயணம், 11 மணிக்கு கலந்துரையாடல், மதியம் 1 மணிக்கு நண்பகல் உணவு. வெளியூரிலிருந்து வரக்கூடிய சன்மார்க்கர்களுக்கு தங்கும் வசதியும் உள்ளது. வரும்பொழுது ஒரு போர்வை மட்டும் எடுத்து வந்தால் போதுமானது. மீண்டும் நினைவுபடுத்துகிறோம், இது விழுப்புரம் மாவட்டத்தை மட்டும் சார்ந்த நிகழ்வு அல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் நிகழ்வு. அனைத்து மாவட்டங்களில் இருந்தும் சன்மார்க்கர்கள் தவறாது வருகை தந்து கலந்து கொள்ள வேண்டுகிறோம். பெருவெளியை சிறுவெளியாக்குவதற்கு முன்பு அதை காப்போம்.